மாட்டு வாழ்க்கை மோட்டக்கரையில், எங்களை வாழ்க்கை அப்படியே மோட்டக்கரையெல்லாம் போகுது.
அரைவாசி மாட்டுக்கிட்ட வித்துட்டேன்.
மாடு மேய்க்கிறது அங்காரம் வெள்ளாமை இழுக்க போனால் ஜனம் அடிக்கப்படுத்துறதும்.
எனக்கு எத்தனையோ மாடு, தொண்ணூத்தஞ்சு மாடு செத்தது உருப்படி மட்டும்.
கஸ்டமர் வந்து பால் கேட்டால் நாங்கள் பால் கொடுக்க முடியாது. ஏன்னா பால் வேற இல்லை.
புள்ள வட்டி காய்ச்சல்னா கூட ஆஸ்பத்திரி கொண்டு வர நேரம் இல்லை, மனுஷன் மாதிரி தான் நாங்கள் அனுப்புகிறோம். புள்ள வட்டியாங்க கத்துது.
மாடு வச்சு பார்க்க இயலாது. மற்றது சாப்பாடு இல்லை. ஒரு இடத்த ஹோட்டல் போட்டு நிற்க இயலாது.
இங்கே கால்களை பாருங்களேன், கட்டை குத்தி என்ன மாதிரி இருக்குன்னு.
இருபத்தஞ்சி மாடு ஆகும் ஒரு ஆளுக்கு.
அதோட கண்ட மெச்செல்லாம் குறமாத்த கண்ட ஓடும்.
ஒரு மாட்டுன்ற பருவதி வந்து ரெண்டரை லட்சம் ரூபா.
சில பிரச்சனைகளை ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுப்பதில்லை. அப்படி கவனத்தில் எடுத்தாலும் அதற்கான தீர்வுகளை வழங்குவதில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே அதன் தாக்கமும் வீரியமும் புரியும். முல்லைத்தீவு மாவட்டத்தின் குமளமுனை கிராமத்தில் வாழ்கின்ற பெரும்பாலான மக்கள் கால்நடை வளர்ப்பையே பிரதான தொழிலாக கொண்டவர்கள். அவர்கள் தமது கால்நடைகளை வெறும் பணம் தரும் தொழிலாக பார்ப்பதில்லை. வீட்டிலே ஒருவர் போல பாசத்தோடு வளர்த்து வருகின்றனர். அப்படி இருக்கையில் அவர்கள் கண்முன்னே மாடுகள் வருடந்தோறும் கொத்து கொத்தாக இறந்து போகின்றன. இதற்கான தீர்வுகளை அவர்கள் குறிப்பிட்டாலும் அதற்கு எந்த ஆட்சியாளர்களும் இதுவரை செவிசாய்க்கவில்லை. இந்த பிரச்சனையை வெறுமனே தேர்தல் கால வாக்குறுதிக்கு மட்டுமே வருகின்ற ஆட்சியாளர்கள் பயன்படுத்துகின்றனர். கால்நடைகள் எதற்காக இறந்து போகின்றன என்ற கேள்விக்கான விடையை பண்ணையாளர்களின் வாக்குமூலத்தோடு இவ்வாவணப்படம் விவரிக்கின்றது.
எங்களுக்கு குளத்தில் தண்ணி பிடிச்சி கண்டால் தண்ணி பிடிச்சா மாடுகள் வச்சிருக்கிறதுக்கு இடம் இல்லை. எங்களுக்கு தளம் ஒன்று வேணும், மேய்ச்சத்தளம். மற்ற வெள்ளாமை எடுக்க விதைச்சா வேலிகள் இல்லை ஒழுங்காய். மாடுகள் போய்க்க அங்கே உழட்டா ஜனம் முழுக்க அடிக்கப்பட்டு திரத்தும். அப்படியான கட்டத்தில் எங்களுக்கு நல்ல ஒரு மேய்ச்சத்தளம் ஒன்று எங்களுக்கு தந்தால் நல்லபடியாக இருக்கும். தன்னுறுப்பில் மாடு, கிடா மாடு, பசு மாடு நிற்கிது மாடுகள். அவ்வளோத்துக்கும் மேய்ச்சத்தலம் எங்களுக்கு கட்டாயம் வேணும்.
இந்த தண்ணூர் குளத்தை பொறுத்தவரை இருபத்தொரு தண்ணி பிடிக்கும். அது தண்ணி பிடிச்சால் வந்து இவ்வளோ இப்போ சுமார் இப்போ குமரனில் ஒரு ஐயாயிரம் மாட்டுக்கு மேலே நிற்கும். அவ்வளோ மாட்டை வந்து ரோட்டில் வச்சு மேய்க்கல. அந்த ரோட்டுக்கு ஒழுங்கான வேலி இல்லை. ரோட்டில் விடைக்குள்ள ஒரு மாடு வயலுக்குள்ளவும் அங்கே கொஞ்சம் சரியாக கஷ்டம் மாறி. இப்போ இந்த முறை மழை இல்லாத காரணத்தால் இப்போ ஓரளவு இந்த குள பிரதேசத்தில் இருக்கிறோம் நிற்கிது மாடு. திடீரெண்டு மழை தண்ணி வந்தால் இவ்வளோ மாடு ரோட்டுக்கு தான் போகணும்.
இரவில் மூன்று மணிக்கு வந்து மேய்ச்சா விடிய எட்டு மணிக்கு தான் மாடு கொண்டு வந்து பட்டி வந்து பாலை வாக்குவேன். எட்டு மணிக்கு பாலை வந்து பத்து மணிக்கு வீட்டை போட்டு திரும்பி பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் திருப்பி விடிய சாப்பாடு சாப்பிட்டு மத்திய சாப்பாடு கட்டி வந்து பாய்ச்சல வரும் இந்த மாடு மறைக்க. இல்லாட்டி வயலுக்கு போனால் இப்போ அந்த எருமை கரண்டாடி ஓட்டம் அந்த எருமைக்கு இப்படி வந்தது பால் கரண்டாடி ஓட்டு தான். பன்னெண்டு மணி தான் திருப்பி வாங்கி வரணும் வயலுக்கு. நான் மாட்டுக்கு இங்கே நல்லா வருமானம் வருமானம் கூடிய தொழிலாக இன்னும் ஒரு தலை கொண்டு இருந்தால் நாங்கள் இன்னும் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
இந்த மூன்று மாதம் இது வருமானம் வரும் இந்த மாட்டால். மூன்று மூன்றரை மாதம் செல்லும் அந்த வெள்ளாம் வெட்டியை வெளியேறது நாலு மாதம். அது அதுக்கும் ஒரு ரெண்டு மாத இடைவெளிக்குள்ளே திரும்ப அடுத்த ஒரு கூட போட்டு வந்துடும். திரும்பவும் இதே நிலைமை தான். அப்போ அதுக்குள்ளே ஒரு நாலு ஒரு ஆறு மாதம் அடிபட்டு போயிடும். அந்த அதில் வந்து மேய்ச்சத்தனம் இல்லாதபடியாக தான் அந்த பிரச்சனை வருது. இப்போ ஒரு ஒரு குறுகிய நிலம் என்றாலும் அரசாங்கம் ஒதுக்கி தந்தால் அதை வச்சு ஏதோ சமாளித்து கொள்ளலாம்.
செத்த வீட்டுக்கு கூட போய் ஒருக்கா மூத்த காட்டி கூட பாஞ்சு வர வேண்டியான். மாமன் செத்தான் பரவாயில்ல, சித்தப்பா செத்தா அப்பா செத்தா கூட போய் மூஞ்ச காட்டி வர வேண்டிய நன்மை தீமை ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
இப்போ ஒரு வருஷத்தில் வந்து ஒரு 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 நாலு மாதத்துக்குள்ள வந்து அண்ணளவாக வந்து சராசரி பார்க்க போனால் ஒரு இருபத்தஞ்சி மாடு ஆகும் ஒரு ஆளுக்கு.
ஒரு மட்டு மாடு சேர்த்தது. அதோட கண்ட மேய்ச்செல்லாம் குறமானத்தில் கண்டை ஓடும்.
ஒரு மாட்டுன பருவாதி வந்து ரெண்டரை லட்சம் ரூபா. ஒரு மாட்டின பருவாதி ரெண்டரை லட்சம் ரூபா. அது பெருத்து வந்தால் அதை உச்சவில் ரெண்டரை லட்சம், அதுக்கு கீழே ஒரு லட்சத்தில் வரும். அப்போ இருபத்தஞ்சி மாட்டை கணக்கு பார்க்கல அங்கே அதில் பிரயோசனம் இல்லாமல் போயிட்டு இருந்தாங்க. அது சாப்பாடு இல்லாத பிரச்சனால அந்த பிரச்சனை வரும்போதே மற்றபடி பிரச்சனை. இந்த சாப்பாடு இருந்தாலும் அந்த பிரச்சனை வராது.
சாப்பாடு இல்லாமல் தான்
சாப்பாடில் தான் சாகும். சாப்பாடெலாம் மாடு வந்து கண்டு கணக்குள்ள கண்டு சாகும். ஒழுங்கான போசாக்கு இல்லாமல் மாட்டுக்கு. அப்படி இல்லைன்னு இல்லை கண்டுக்கிட்டாலும் பால் இல்லாமல் சாகும் கண்டு. மாடு மேய்ஞ்சால் தான் மாட்டில் பால் இருக்குது. மாடு சாப்பாடு இல்லாமல் தனியாக காஞ்சி தண்டுனால் மாட்டில் பால் இருக்கா, அந்த கண்டு செத்து போடும். அது அதெல்லாம் இந்த ஒரு இந்த மேய்ச்சல் பிரச்சனை, மாட்டுன்னா சாப்பாடே பிரச்சனை. மூணு மாதத்துக்கு தாக்கு பிடிக்கிறேன்னால் மாடும் கஷ்டம், அதை விட ஆளுக்கும் கஷ்டம்.
இப்படி அப்புறம் மூன்று பேருக்கு ஜானனிக்கு முந்தினாத்து சொன்னால் நம்ப மாட்டீங்க. யானை விட்டு திறது முந்தினாத்து மாடு மேய்க்க வேறு. எங்கட எங்கட உயிராம எல்லாம் பெரும் இதில் இதான் இது கொண்டா நாங்கள் மாடு மேய்க்க வரோம். இங்கே கரடி நிற்குது, அங்கே யானை நிற்குது. என்ன செய்கிறோம் நாங்கள்? ஒரு ஒழுங்கா தலை கொண்டு இல்லாபடியாக நாங்கள் இப்படியே தெரிய வேண்டிய உயிரை பணியை வச்சு தான் நாங்கள் தெரிய வேண்டியாக கிடக்கு.
குளத்துக்கு தண்ணி குடிச்சா எங்களுக்கு நிம்மதியும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒழுங்கா சாப்பாடும் இல்லை. சாப்பாட்டை நாக்கில் ஒழிக்கணும் தெரிய வேண்டிய நாங்கள் அப்படியே அந்த சாப்பாடு பின்ன போய் அங்கே வீட்டை பிரித்து பார்க்க நாறு போய் கிடக்கு. சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நிம்மதியான வா என்ன நல்ல ஒரு தொழில், வருமானம் உள்ள தொழிலான, ஆனால் ஒன்றும் ஒரு பிரயோசனமும் இல்லை.
மாடு வச்சிருக்கிற மாதிரி ஐயா மேய்க்கிற இதில் நான் அரைவாசி மாட்டுக்கிட்ட விற்றுட்டேன். மேய்க்கிற கிடம் இல்லை. ரோட்டு வழி அங்கே அலம்பில் வச்சு தான் மேய்க்கிறேன். நான் மேய்க்கக்குள்ளே ரவிக்கு கூட பேசும், ரோட்டில் வச்சிருக்காத மாட்டேன்ட்டு. நாங்களும் அப்படி இல்லைன்ட்டு வில்லண்டமாக வச்சு தான் மேய்க்கிறோம். ரோட்டுக்கார வழி காவாய்ச்சி ரோட்டுக்கு அருகில் வாகனத்திலேயே தான் எத்தனை மாடு அடிபட்டுட்டு
அதனால் வானத்தில் அடி வரும்.
புள்ள வட்டி காய்ச்சல்னா கூட ஆஸ்பத்திரி கொண்டு வர நேரம் இல்லை, மனுஷி மாதிரி தான் நாங்கள் அனுப்புகிறோம். புள்ள வட்டியாங்க கத்துது.
என்ன செய்கிறேன்னு தெரியாது எங்களுக்கு. பாருங்க, இந்த சின்ன கன்றுகளெல்லாம் சாகிற பருவம் வந்துட்டு இப்போ ஊட்டு மறக்கிற கன்றுகள் அதுகளை நாங்கள் வெளியில் விட்டு தான் இப்போ அடைக்கிறோம். மழை வந்து குளத்துக்கு தண்ணி வந்தால் ஒரு வழியும் செய்யல, கொண்டு போக வேண்டிய அங்கே என்னன்னே ஆளுக்கு ஒரு வாய்க்காலில் ஒரு ஆள், ஒரு ஆள் ரோட்டில் அப்படித்தான் மேய்க்கிறோம் நாங்கள். மாடு கண்டு வச்சிருக்கிற பெரிய கஷ்டமான ஒரு நிலையாக கிடக்கு. ஆனால் மாட்டாத நல்ல வருமானம் அரசாங்கத்துக்கு அது தெரியாது. இதுதான் உண்மையான பிரச்சனை.
ஒரு வரியும் கிடாரிகள் மாடுகள் பெரிய எருமைகள் கன்றுகள் சாகிறது. அப்படி இதால் பெரிய கடை இடைஞ்சலை தான் சந்திச்சு கொண்டிருக்கோம். எத்தனையோ அரசாங்கங்கள் வந்து இப்போ இதுக்கு முதல் வந்து மினிஸ்டர்மார்களும் வந்து பார்த்து எங்களுக்கு மேய்ச்சல் தரது எல்லாம் வந்து கச்சேரியாலையும் வந்து பார்த்து எல்லாம் செஞ்சுருக்கணும். ஆனால் இதுவரை இதுவும் ஒன்றும் நடைமுறைக்கு வர இல்லை.
மாட்டு வாழ்க்கை மோட்டக்கரையில், எங்களை வாழ்க்கை அப்படியே மோட்டக்கரையெல்லாம் போகுது. பத்தாயிரம் மாட்டுக்கு மேலே இப்போ கடைசி ஒரு ஐயாயிரம் மாடும் இல்லை, மிச்சம் எல்லாம் வித்தாக்கள். பட்டி பெரும் பட்டி கடை வித்தாக்கள், மாடு பார்க்க இடம் இல்லையான்ட்டு.
எனக்கு எத்தனையோ மாடு, தொண்ணூத்தஞ்சு மாடு செத்தது உருப்படி மட்டும்.
வயல் அழிஞ்சா கூட அரசாங்கம் மானியம் கொடுக்கு. மா ஒரு மாடு சேர்த்தா கூட ஒரு அரசாங்கம் ஒரு மானியம் ஒரு ஒன்றும் இல்லை.
ஓ ஒரு மானியம் இல்லையே எங்களுக்கு, எதுவும் இல்லையே. ஒருக்கா வெள்ளத்தில் முப்பத்தி மூன்று மாடு வெள்ளத்தில் தாண்டழிஞ்சது.
இதை வெள்ளாமை அழிஞ்சா அரசாங்கம் மானியம் கொடுக்குது. வெள்ளை வெள்ளாளி வந்து
ஓ எல்லாத்துக்கும் மானியம் கொடுக்குது. ஆனால் எங்களுக்கு எதுக்கும் இல்லை மானியம்.
எங்களுக்கு மானியம் மட்டும் தவிர ஒழுங்கா மேய்ச்சத்தரம் நாங்கள் கேட்குறோம்.
வா இப்போ குடுபடுற மானியம் எங்களுக்கு இவ்வளோ வயசு இந்த மாட்டுப்பட்டி வச்சிருக்கிறாலே அதுக்கும் இல்லை எங்களுக்கு.
நாங்கள் மானியத்தை கேட்க நாங்கள் ஒரு மேய்ச்சத்தை நாங்கள் கேட்குறோம். நாங்கள்.
அதானே.
கால்நடை பால் முக்கியமாக மக்களுக்கோ அரசாங்கத்துக்கு தேவைப்பட்டால் எங்களுக்கு ஒரு கால் ஒரு இது மேய்ச்சத்தரையை தந்து உதவ சொல்லி கேட்குறேன். நான் நிறைய கதைக்க விரும்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வந்து தண்ணி உறுப்பு குளத்துக்கான நின்று கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தா ஒரு கிழமைக்கு முதல் வந்து இந்த தண்ணி உறுப்பு குளத்துக்கு வரைக்கும் இங்க தண்ணி இல்லை, பெருசா தண்ணி இல்லாதால மாடு இங்க இருக்கிற மாடு மேய்க்கிற எல்லாருமே வந்து இங்கதான் நின்று மாடு மேய்ச்சி கொண்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு குமளமுனையில இருக்கிற ஒரு அரைவாசி பேர் வந்து இந்த தண்ணி உறுப்பு குளத்துல வந்து மாடு மேய்ச்சி கொண்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டு நாளா அடமழை பெய்யறதால இங்க மாடு வச்சிருக்கல, அது இந்த குளத்துக்கு தண்ணி வந்தால மாடு வச்சிருக்கலான்றதால இப்ப எல்லாருமே வந்து மாட்டை வெளியேற்றி கொண்டு போறாங்க.
ஆனா வெளியேற்றி கொண்டு போனா என்னன்னா வெளியில வந்து மேய்ச்சல் தரை இல்லை. மேய்ச்சல் தரை இல்லாதால ரோட்டெல்லாம் வச்சு மாடு மேய்க்க வேண்டிய சூழல் இருக்குது. அதால எல்லாருமே வந்து மனத வேதனையோட வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் வந்து இவங்க இப்படி தொடர்ச்சியாக கஷ்டப்படணும். மேய்ச்சல் இல்லாதால தொடர்ந்து மாடுகள் வந்து செத்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடங்களும் வந்து நிறைய மாடுகள் வந்து இதால இறந்து போய்விட்டன. கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது மாடுகள் வந்து இறந்து போயிருக்கிறது. இப்போதும் வந்து மாடுகளை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இந்த மா மாடு மேய்க்கிறார்கிட்ட போய் அவருடைய கருத்துக்களை வந்து கேட்போம். இந்த மேய்ச்சல் தர பிரச்சனை என்பது குமணமுனையில பல காலமாக நிலவி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிக முக்கியமான ஒரு வாழ்வாதாரமாக இருக்கின்ற இந்த மேய்ச்சல் தர பிரச்சனையை அரசாங்கமோ அல்லது இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ பெரிதளவிலே கவனத்தில் கொள்ளவில்லை. மேய்ச்சல் தரை தருகிறோம் தருகிறோம் என்று அவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். தேர்தல் காலங்களிலே வாக்குறுதிகளை கொடுத்தாலும் கூட ஆனால் இன்று வரை வந்து அதற்கான ஒரு தீர்வு வந்து கிடைக்கவில்லை. மழை வந்து பெய்து கொண்டிருக்குது. இப்படியான ஒரு சூழல்ல ஒரு மனிதன் வந்து எப்படி உணவை சாப்பிட முடியும்? ஒரு எப்படி தொடர்ச்சியாக நனைந்து கொண்டு இருக்க முடியும்? அவருக்கு அந்த மாடு மேய்க்கிற ஆளுக்கும் வந்து கன வருத்தங்கள் வரும். இப்படி மேய்ச்சல் தரை என்ற ஒரு விஷயம் வந்து இல்லாதால வந்து அவங்க இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எனவே இதை பார்க்கின்ற அந்த அதிகாரிகள் இவர்களுக்கு மிக வேகமாக ஒரு மேய்ச்சல் தரையினை வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாடு வச்சு பார்க்க இயலாது, மற்றது சாப்பாடு இல்லை, ஒரு இடத்த ஹோட்டல் போட்டு நிற்க இயலாது, மற்ற மாட்டுக்கு ஒரு இங்கேயும் மேய்ச்சல் இல்லை.
இப்ப எங்க கொண்டு வரீங்க?
இப்போ நாங்கள் இங்கே கடற்கரையில் கொண்டு ஏதோ குளிய கிளையை தான் பட்டி விட்டு பார்ப்போம்.
மழைக்கு உங்களுக்கு சாப்பாடு?
எங்களுக்கு சாப்பாடு இல்லை. நாங்கள் காலமே அங்கே குளத்தில் கிடந்து வலிக்கிட்டு நாங்கள் ஒரு சேத்தண்ணியோட இப்போ போகிறோம். இனி நான் அஞ்சு மணிக்கு இப்போ வீட்டை போய் தான் நான் சாப்பிடுவோம். மாட்டை கொண்டு போய் வட்டியில் அடைச்சி தான் சாப்பாடு.
மாடுக்கு மேய்ச்சல் காணும். இந்த மேய்ச்சல்
இது காணாது. இது என்னத்தை மே மேய்ச்சி இது மாடு அதை வயிற்றுலாம் கொண்டு அடைக்கிற கண்டுகள் கணக்க செத்து போச்சு.
மேய்ச்சல் உங்களுக்கு எங்க வேணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு குளத்துக்கு மேலே தந்தாலும் சரி, இல்லை நாவக்கணியில் வந்தாலும் சரி, நாவக்கணியில் காட்டை விட சொல்லி சொல்லி இல்லை அந்த விடத்துல தள்ளி தந்தா காணும்.
எவ்வளவு காலம் இப்படி இருக்கணும்? இன்னும்
இன்னும் ரெண்டரை மாதம் பார்க்கும். இது நாங்கள் இந்த மாடு ரெண்டரை மாதம் மேய்ச்சி மா மார்கழி ஒன்று தை இது முப்பாம் தேதி மேய்ச்சா தான் இந்த மாட்டுக்கு அதுக்குள்ள கன மாடு செத்து போகும். கணக்க மாடு செத்து போகிறோம். வேறு கண்டுகள் இல்லை.
என்ன சரியான பிரச்சனையா இருக்கும் மேய்ச்சல் தர?
சரியான பிரச்சனை வேறு இல்லை. இப்போ எல்லாம் வேலி இல்லை, இப்படியே வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக திண்டு திண்டு இப்படியே கொண்டு போகிறோம். இப்போ கொண்டு போய் புளிய கொண்டு கொண்டு போகிறோம்.
மேய்ச்சத்தரையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் ரோட்டு வழியவே பான் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டை பான் சோறு எடுக்க போகக்கூட நேரம் இல்லாமலுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். மூன்று மாதம் இனி இல்லைன்ற கஷ்டம். இந்த மூன்று மாதத்துக்கு எங்களுக்கு ஒரு மேய்ச்சத்தரை என்றால் அரசாங்கத்துக்கும் வருமானம் பெறும். பால் எடுக்கலாம், ஒரு நாற்பது லிட்டர் பால் எடுக்கலாம். இப்போ ஒரு ஒரு லிட்டர் பால் எடுக்க இயலாது. இங்கே கால்களை பாருங்களேன், கட்டை குட்டி என்ன மாதிரி இருக்குன்னு. சேறு வழியே ஒரே பாய்ச்சலும் ஓட்டமாயும் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். யாருக்கு சொல்கிறோன்னு எங்களுக்கே தெரியாத நிலையாக இருக்குது.
என்ன என்ன குடிக்குது இல்லையா சாயில?
தாய் விட்ட விடுறது இல்லை, மேய்ச்சல் இல்லை, தளம் இல்லை, ஒன்றும் செய்யலாது.
அதான்
இதுதான் வேலை. இப்படியே பறிக்க பறிக்க மேய்க்க வேண்டிய ரோட்டு வழியை விட்டு ஒரே நீர்
குளத்துக்கும் சரியா தண்ணி வந்துட்டு
தண்ணி வந்து தண்ணி வந்து மேய்ச்சல்.
மேய்ச்சல் மற்ற மாடுகளை குட்டா குத்த குட்டா குத்த மேய்ச்சல்.
ம் ம் ஒரே சேரடிச்சு தான் கிடக்கூடிய ஒரு ரெண்டு இல்லை. இப்படியே ஆக்களை பாலை கொடுத்து கொடுத்து மேய்க்க முடியாது. ரோட்டு வழியே இப்படியே விட்டு விட்டு கன்றுகள் கிடக்கிற கன்றுகளுக்கு பாலை கொடுத்து இப்படியே ஒரே என்னது சேரும்.
நான் இந்த கால்நடை சங்கத்தில் வேலை வேலை வாய்ப்பு எனக்கு தந்ததால் பத்து வருஷமாக நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எனவே பண்ணையாளர் முற் முற்கால நான் வந்த காலத்திலிருந்து பண்ணையாளர் நிறைய பால் கொண்டு வந்தவையில் இப்போ கொஞ்சம் பால் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம்னு சொன்னால் மேய்ச்சத்தரை இல்லாமையால் அவையல் அந்த வெளி ம வெளியூருக்கு மாடுகளை கொண்டு போவதால் எங்களுக்கு இந்த பால் பண்ணையில் பால் சரியான குறைவு. உற்பத்தி செய்கிறதுக்கும் பால் சரியான கடினம். என்னென்னா பால் இல்லை, பால் அவையில் கொண்டு தாரதா இல்லாதால நாங்கள் உற்பத்தி செய்கிறது சரியான குறைவு. அதனால் எங்களோட சங்கத்துக்கு வருமானம் மிகவும் குறைவாக தான் போய்கொண்டிருக்கு. மூலதனமாக முக்கியமான காரணமாக இந்த என்னென்னு சொன்னால் எங்களுக்கு மேய்ச்சத்தரை இல்லை. பண்ணையாளர் அந்த மா மாடுகளை மேய விடுறது பெரிய பிரச்சனையால் ஊர் சிங்கள ஊர் சிங்கள மாவட்டங்கள் அங்கே இங்கெல்லாம் கொண்டு போய் மே மாடை மேய்ச்சி ஜனவரி பதினஞ்சுக்கு பிறகு தான் அவியல் வெள்ளாமை அறுவடை செய்தால் பிறகு தான் மாட்டை இங்கே கொண்டு வரினோம். அதால் எங்களோட உற்பத்தி தயிர், ஜோக்கெட்டு, நெய், ஜோ பன்னீர், நெய் உற்பத்தி செய்கிறது பெருமளவில் எங்களை சரியான நட்டத்தில் தான் எங்களோட சங்கத்துக்கு போகும். இந்த காலப்பகுதியில் ஜனவரிக்கு பிறகு அப்படியே மாசி மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் அந்த உற்பத்தியை மேற்கொண்டு வ வரக்கூடிய மாதிரி இருக்குது. மூலதனமாகவே இந்த மேய்ச்சத்தரையொண்டு ஒதுக்காத காரணத்தால் எங்களோட மாடுகளை விற்பனை செய்யணும். இப்போ மார்கழி மாதத்தில் விற்கணும் மாடுகளை பராமரிக்க முடியாமல், மற்றது பராமரிக்கிறதுக்கு இடம் இல்லாதால் இவைகளுக்கு அந்த மாடுகள் போய் ஆக்கடை வயல்களுக்கு உள்ளட்டோன்னு உடனே கொண்டே அடைச்சி அதுக்கு ஒரு நஷ்ட ஈடு. அப்போ அது அந்த மூலதனத்தால் அவைகளுக்கு சரியாக பண்ணையாளர் பாதிக்கணும். பண்ணையாளரும் நிறைய குறைஞ்சிட்டு அவங்களுக்கு பால் கொண்டு வாரதே இப்போ பெரிய மிக மிக குறைவு. முதல் நூற்றி ஐம்பது பண்ணையாளர் அப்படி இருந்தவை இப்போ மேக்சிமம் பார்த்தால் ஒரு ஐம்பது அறுபதுக்குள்ளே தான் பால் கொண்டு வரணும். அவைகளும் ஒரு அஞ்சு லிட்டர், ஆறு லிட்டர், பத்து லிட்டர், பதினஞ்சு லிட்டர், அறுபது லிட்டர் தாரவர் இப்போ ஒரு இருபது லிட்டரும் தர முடியாத கட்டம். ஏன்னு கேட்டால் பா மாட்டுக்கு சாப்பாடு இல்லை, அதனால் நாங்களுக்கு பால் குறைஞ்சிடுதுன்னு சொல்லினோம். இந்த ஊரில் நிறைய மாடு எல்லா இடத்தையும் விட முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிறைய மாடு மாடு மேய் மேய்க்கிறதுக்கு அவைக்கு வளம் இல்லை. அதெல்லாம் சிங்கள ஊருக்கு கொண்டு போகிறது அங்கேயும் பெரிய கஷ்டம்தான். அவியல் விடாட்டி அவையெல்லாம் பெரிய சிரமத்தின் மத்தியிலாம் அந்த மாட்டை வச்சு பாதுகாத்து மாசிக்கு பிறகு தான் இஞ்சால கொண்டு வருவினோம். அதான் பெரிய பிரச்சனை உண்டு எங்களுக்கு. வேறு மற்றது பாலும் வ வராட்டி எங்கட பாடும் எத்தனையோ ப பணியாளர் நாங்கள் வேலை செய்கிற நாங்கள் அவைக்கும் இந்த பால் வருமானத்தை பார்த்து தான் நாங்கள் இவ நாங்கள் அதில் உற்பத்தியை செய்து தான் அவைக்கு நாங்கள் சம்பளத்தை கொடுக்குறோம். இப்போ எல்லாம் கஷ்டம்தான் எங்களுக்கு. மூன்று மாதம் சரியான இறுக்கம், எங்களோட சங்கத்துக்கு சரியான இறுக்கம், ஒன்றுமே செய்ய முடியாது. நிதி பற்றாக்குறையாக தான் வரும். மற்றது கஸ்டமர் வந்து பால் கேட்டால் நாங்கள் பால் கொடுக்க முடியாது. ஏன்னா பால் வேற இல்லை. அவைக்கு இல்லை என்று சொன்னாலும் அவைக்கு விளங்கும் விளங்கும் விளங்காமலும் இருக்கும். ஏன்னா ஏனெண்டா எங்களோடையும் சண்டையும் பிடிப்பினோம். ஏனெண்டா பால் ஏன் கொண்டு ஏன் தெரியல, நீங்கள் பத்து லிட்டர் கேட்குற இடத்த ஏன் அஞ்சு லிட்டர் தாரீங்களேன்னு சண்டை பிடிப்பினோம். நாங்கள் அதுக்கும் முகம் கொடுத்து தான் நாங்கள் இந்த பண்ணையில் எங்களோட பணியை செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால் அந்த எங்களுக்கு ஒரு மேய்ச்சத்தரையை எவ்வாறு அமைச்சு தெரியணுமோ அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
சுப்பிரமணியம் ஞானேஸ்வர் ராஜா, கரதுரைப்பற்று பிரதேச கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்க தலைவர். எங்களுடைய இந்த கால்நடை வளர்ப்பானது மிக சிறப்பாக, அதுவும் குறிப்பாக இந்த பிரதேசத்திலே குமுளமுனை பிரதேசத்தில் இந்த கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்துடைய தலைமை காரியாலயம், உற்பத்தி நிலையம் அனைத்துமே அமைந்திருக்கின்றது. இங்கே இந்த கரவுரைப்பற்று பிரதேசத்தை உள்ளடக்கலாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் லிட்டர் பால் கூட எங்களுக்கு வருகிற பணியாளர்களிடமிருந்து நாங்கள் கொள்வனவு செய்து அதை உற்பத்தி பொருளாக மாற்றி சந்தைப்படுத்தி வருகின்றோம். அதோடு மிகுதி பாலை நாங்கள் குறைந்த விலையில் நெஸ்லே, மில்கோ எங்களுக்கு கொடுத்து வருகின்றோம். இது நாங்கள் இந்த முழு பாலையும் உற்பத்தியாக மாற்றும் பட்சத்தில் எங்களுடைய பணியாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அத்தோடு எங்களுடைய பாலுடைய பெருமை, பாலின் விலையை பண்ணையாளருக்கு பெறுமதியான விலையாக நாங்கள் வழங்கக்கூடிய இருக்கும். அந்த வகையில் எங்களுக்கு இயலக்கூடிய அளவில் இந்த நூறு வீதத்தில் ஒரு அறுபது வீதமான பாலை நாங்கள் உற்பத்தி பொருளாக மாற்றி சந்தைப்படுத்தி வருகின்றோம். அது எங்களுடைய சங்கத்தில் பதினாறு பணியாளர்கள் வேலை புரிகின்றார்கள். இங்கே பெரிய சவாலாக அமைந்திருக்கின்றது என்னவென்றால் மேய்ச்சத்திரையின்மை. இங்கே எங்களுடைய இந்த மேய்ச்சத்திரை சம்பந்தமாக நாம் காலங்காலமாக சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவருக்கு தெ தெரியப்படுத்தி எழுத்து மூலம் தெரியப்படுத்தி எந்த முன்னேற்றமும் எமக்கு கிடைக்கவில்லை. இறுதியாக இப்போது இங்கே எங்களுடைய புதிய அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்வழி காட்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திலகான் அவர்களை கூட அந்த இடத்தை மேய்ச்சத்தரையை தரும்படி, எவருக்கும் பாதகம் இல்லாதபடி, காடுகளை அழிக்காமல் இந்த மேய்ச்ச கால்நடைகளை மேய விடக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் மூலமாக இடங்களை கொண்டு சென்று காட்டியிருந்தோம். இதுவரை எங்களுக்கு எந்த முடிவும் பெறவில்லை.
இந்த உலகத்தில் மிகவும் கொடுமையானது உணவின்றி பசித்திருப்பது. அதிலும் கொடுமையானது பட்டினியாய் கிடந்து இறப்பது. உணவு என்பது மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவானது.